பேரிச்சம்பழம் பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்குங்க. பேரிச்சம்பழத்தை முதல்ல எடுத்துக்கிட்டு அது உள்ளே இருக்கிற பேரிச்சம்பழத்தோட விதையெல்லாம் தனித்தனியாக அது உள்ளே இருக்கிறத எடுத்துட்டு, அப்புறம் பேரிச்சம்பழத்தை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டு மாவு எடுத்துக்கணும். கொஞ்சம் மைதா மாவு, கொஞ்சம் வந்து அரிசி மாவு, இந்த ரெண்டு மாவும் சரிசமமாக எந்த பாத்திரத்தில் எடுக்கிறோமோ டம்ளர்லேயோ எதுலேயோ சரிசமமாக எடுத்துக்கணும். மைதா மாவும் அரிசி மாவும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கின்னு அதில் கொஞ்சம் சால்ட்டு, அதில் கொஞ்சம் வந்து சோடா உப்பு, இட்லிக்கு போடுறாங்களே அந்த சோடா உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுக்கின்னு அப்புறம் மாவு போட்டு சுகர் போட்டுக்கணும். அதில் கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் அந்த மாவு எந்த அளவு நம்ம போட்டு கரைக்கிறோமோ அந்த சர்க்கரை இனிப்பு அவங்கவுங்களுக்கு தேவைக்கேற்ற இனிப்பு போட்டுக்கணும். அந்த மாவில் கரைக்கும் போதே கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கணும். சர்க்கரை போட்டு அந்த மாவு கெட்டியாக கரைக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா ஒட்டாது அந்த பேரிச்சம்பழத்தில். அந்த மாவுக்குள்ளார போட்டு எடுத்து பஜ்ஜி மாரி போடுறதுக்கு. அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் அது நல்லா ஒட்டும். அதுமாரி மாவை கரைச்சிக்கிட்டு அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து அந்த மாவுக்குள்ளார போட்டுக்கணும். அப்படியே ஒவ்வொரு பேரிச்சம்பழமாக அந்த மாவோடு எடுத்து எண்ணெயில் போட்டு மெதுவாக சூடு ஸ்லோவாக வச்சு அடுப்பை அதில் பொறுமையாக பொரித்து, ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. ரொம்ப நேரம் வந்துச்சுனாக்கா ட்ரை ஆகிடும். அதுதான் கொஞ்சம் சோடா உப்பு போட்டிங்கன்னா சாஃப்டாக இருக்கும். இட்லி சோடா உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். அதில் போட்டு அதை மாவெல்லாம் கரைச்சிக்கின்னு பேரிச்சம்பழத்தை அதில் எடுத்து போட்டு எண்ணெய் காய வச்சு கடாயில் அதில் எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டிங்கனாக்கா நல்லா சூப்பராக வெந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். அதான் ட்ரை பண்ணி பாருங்கள், பேரிச்சம்பழம் பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு. செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா ட்ரை ஆகிடும். கொஞ்சம் போட்ட உடனே கொஞ்சம் திருப்பி விட்டு டக்குன்னு எடுத்துடணும். அரிசி மாவு, மைதா மாவு, சர்க்கரை, கொஞ்சம் சோடா உப்பு, அப்புறம் வந்து அவ்வளோதான். மாவை கரைச்சிக்கிட்டு அந்த மைதா மாவை எடுத்து.